அனைவருக்கும் வணக்கம். ஸோ நாம் வந்து நேற்று ஒரு பிஸ்னஸ் கான்செப்ட் எடுத்து வந்தோங்க, மணி புக் அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? மணி புக்லேயும் நல்லா ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க மக்கள். ஸோ அதையும் நான் நேற்று தான் சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ நான் இதை பற்றி ஃபுல்லாக சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அது நேற்றே ஒரு வீடியோவில் நான் ஃபுல்லாக சொல்லியிருப்பேன். ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து ரொம்ப நாளாக ரன் ஆகிட்டு இருக்குது, நல்லா இன்கம் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்க் எப்படி கம்ப்ளீட் பண்ணுறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நேற்று எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம், எப்படி இது பண்ணலாம்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இதில் இப்போ எப்படி வந்து நம்ம டாஸ்க் பண்ண போகிறோம்னு சொல்லி சொல்ல போகிறோம். ஸோ இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ இதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஸோ டேஷ்போர்டு கிளிக் பண்ணால் டேஷ்போர்டு வரும். இன்ஸ்டன்ட் ரீசார்ஜ் நான் நேற்று சொல்லி கொடுத்தேன். ஸோ பிளான்ஸ்னால் என்னென்ன பிளான் இருக்குது உள்ளக்குள்ளன்னு சொல்லி இதை கிளிக் பண்ணி பார்த்தா எல்லாமே வந்து இங்கே காட்டும். ஸோ பிளான் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ஆட்கள் இதுங்க கிளிக் பண்ணாவே போதும், பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதை பற்றின வீடியோ நான் போட்டிருக்கேன். ஃப்ரீ பிளானாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஓப்பன் பண்ணோன்னா இங்கே பர்ச்சேசிங் கொடுத்தா போதும். ஸோ ஆல்ரெடி பர்ச்சேஸ் சொல்லி இங்கே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணால் பர்ச்சேஸ் வந்து வந்துடும், ஓகேவா? அப்படி வரல அப்படின்னா எனக்கு தெரியப்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்த பேக்கேஜ் எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும்னு சொல்லி அதுவும் நான் போட்டிருப்பேன். இதுவும் நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். அதை நான் நேற்று வீடியோ போட்டிருக்கேன், அதை அட்டாச் பண்ணியிருப்பேன், பார்த்துக்கோங்க, சரியா? ஸோ மற்ற மற்ற பேக்கேஜும் அதே மாதிரி தான் நீங்கள் பண்ண போகிறீங்க. ஸோ எல்லாம் ஓன் ரிஸ்க் எடுத்து பண்ணுங்கள். ஆன்லைன் பிஸ்னஸ்னால் அதை மட்டும் தெளிவாக சொல்லிக்கிறேன். ஃப்ரீ பிளானில் வரீங்க அப்படின்னா டீம் எடுத்து கூட நீங்கள் சம்பாதிக்கலாம். ஒரு இன்வைட்டுக்கு 5 ரூபா தராங்க, ஓகேவா? அது வந்து ஆக்டிவேட் பண்ணணும். அவர் வந்து டெய்லி டாஸ்க் பண்ணணும், ஓகேவா? டாஸ்க் பண்ணுறது பார்க்கலாம். ஸோ ஆப்ஷனுக்குள்ளே போகிறேன். ஸோ my பிளானில் எல்லா பிளான் போட்டிருப்பாங்க, என்னென்ன இன்கம் போட்டிருப்பாங்க பார்த்துருப்பீங்க. ஸோ my plan பாருங்க, பிளானில் போட்டிருப்பாங்க. My plan தான் டாஸ்க் கம்ப்ளீட் பண்ண போறீங்க. மை பிளானில் இங்கே பாருங்க, my plan இருக்கா, அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் என்னென்ன பிளான் எடுத்தீங்கன்னு சொல்லி இதில் காட்டும், ஓகேவா? ஸோ இங்கே பாருங்க, நான் என்னென்ன பிளான் எடுத்திருக்கேன். ஃப்ரீ பிளான் எடுத்துட்டேன். ஃப்ரீ பிளானில் இங்கே வரீங்க அப்படின்னா கெட் இன்கம் மட்டும் கிளிக் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து அமௌண்ட் ஆட் ஆகிடும், அவ்வளோதான். டாஸ்க் இதுதாங்க, ஓகேவா? ஸோ அதே மாதிரி இந்த பிரான்ஸ் புக்கில் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன் 300 ரூபா கொடுத்து. இதில் கெட் இன்கம் சொல்லி நான் கிளிக் பண்ணுறேன் பாருங்க. இது ஆல்ரெடி நான் கிளிக் பண்ணிட்டேன், அதனால் இப்படி காட்டுது. ஸோ இது பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக நான் உங்களுக்காக வீடியோ போடுறதுக்காக கிளிக் பண்ணாமல் நான் பார்த்துருக்கேன். ஸோ கெட் இன்கம் கொடுத்தாவே நமக்கு வந்து அமௌண்ட் ஆட் ஆயிடும். ஸோ இன்கம் கிளைம் சக்ஸஸ்ஃபுல்லி வந்தாவே நமக்கு வந்து அமௌண்ட் ஆட் ஆயிடும், சரிங்களா? ஸோ மறுபடியும் நம்ம போய் கிளிக் பண்ணுறோம் பாருங்கள். கிளிக் பண்ணால் நமக்கு வந்து ஆல்ரெடி கிளைம் சொல்லி வந்துச்சு பார்த்தீங்களா? அந்த மாதிரி வந்து வந்துடும். ஸோ இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து இந்த கலரில் வந்துச்சா? ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க, ஓகேவா? ஸோ இந்த மாதிரி தாங்க டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுவோம். டாஸ்க்லாம் சிம்பிளுங்க, ஃபுல்லாக வந்து, ஓகேவா? அதே மாதிரி நீங்கள் பேங்க் டீட்டெயிலாம் இங்கே போய் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு விட்ரால் பண்ணும்போது டெய்லி பாருங்கள், விட்ரால் ஆப்ஷன் கிளிக் பண்ணுறேன். விட்ராவலில் இங்கே பாருங்க, ரெக்வஸ்ட் விட்ரான்னு சொல்லியிருக்கு, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ மணி இருக்கோ அதை விட்ரா பண்ணிக்கலாம். ஆனால் வந்து பேங்கிங் ஹவர்ஸ் தான் விட்ரா பண்ண முடியும். நான் இப்போ கொடுக்குற 9 மணிக்கு நான் வீடியோ போடுற டைம் 9 மணி. ஸோ வந்து விட்ராவல் டைமிங் வந்து 10 AM to 6 PM சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ காலையிலே கொடுத்துருங்க. காலையில் கொடுத்தா ஈவினிங்குள்ளே நமக்கு வந்து போட்டு விட்ருவாங்க, சரிங்களா? ஓகே, பார்த்துக்கோங்க.
ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணி விட்ரா ஆப்ஷன்ஸ்லாம் எப்படின்னு சொல்லி நான் சொல்லி கொடுத்துருக்கேன் இதுலேயே. அதே மாதிரி ரெஃபல் my ரெஃபல்னு சொல்லி கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து 3 லெவல் இருக்குது. ஃபஸ்ட் லெவலில் உங்களுக்கு வந்து 10% கிடைக்கும். ஸோ ஃபஸ்ட் லெவலில் கிளிக் பண்ணியிருக்கோம் பாருங்கள், ஓப்பன் ஆச்சா. இதில் ஜாயின் பண்ணாங்கன்னா 10% இன்கம் வந்து இருக்குது, லெவல் இன்கம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து எவ்வளோ இன்கம் கிடைக்குன்னு சொல்லி நம்ம ட்ராவல் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஸோ நம்ம இப்போ டேஷ்போர்டில் இப்போ நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. நமக்கு வந்து நிறையா இன்கம் வந்திருக்கு. மொத்தம் டோட்டல் இன்கம் 240 ரூபா வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து ஈஸியாக நீங்கள் டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுங்கள். இப்போ டுடே இன்கம் 18 ரூபா இருந்துச்சா, இப்போ பாருங்கள் ஃபுல்லாக 28 ரூபா வந்து ஆட் ஆயிருக்கு. சரிங்களா? இந்த மாதிரி தான் ஆட் ஆகிட்டே வந்துட்டு இருக்கும். அந்த டாஸ்க்லாம் சிம்பிளான டாஸ்க்கு. My பிளானை கிளிக் பண்ண போகிறீங்க. கிளிக் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து அந்த கெட் இன்கம்மை கிளிக் பண்ண போகிறீங்க, அவ்வளோதாங்க. ஓகேவா? அதுக்கு முன்னாடி பிளான் பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்க. ஓகேவா? பிளான்ஸில் போய்ட்டு பிளானை வந்து பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்க. பிளான் பர்ச்சேஸ் பண்ணி தான் இங்கே வந்து நீங்கள் மை பிளானில் அதை பார்க்க போகிறீங்க. சரிங்களா? ஸோ ரொம்பவே சிம்பிளாக வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. விட்ராவல் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக கொடுத்துருக்காங்க. இப்போ 10 மணிக்கு மேலே விட்ரா எடுத்துட்டேன் அப்படின்னா அதை பற்றி நான் வீடியோ போடுறேன். சரியா? தவறாமல் பாருங்கள். இப்போ மணி 9 மணி, இப்போ விட்ரா கொடுக்க முடியாது. பேங்கிங் ஹவர்ஸில் தான் விட்ரா கொடுக்க முடியும்னு சொல்லி வருது. ஸோ 10 மணிக்கு மேலே நான் விட்ரா கொடுக்குறேன். விட்ரா கொடுத்துட்டு விட்ரா வந்துருச்சு அப்படின்னா அதையும் நான் வீடியோ போடுறேன். சரிங்களா? ஸோ தவறாமல் இதை ஃப்ரீயாக ஜாயின் பண்ணக்கூடிய மக்கள் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. ஜாயின் பண்ணி ஃப்ரீ பிளானில் மட்டும் இது பண்ணி பர்ச்சேஸ் கொடுத்து நீங்கள் வந்து மை பிளான்றதில் போயிட்டு அந்த கெட் இன்கம் வந்து கிளிக் பண்ணிடுங்க. கெட் இன்கம் அப்படின்றத கிளிக் பண்ணிடுங்க. சரியா? ஸோ நேற்று வந்து ஆகஸ்ட் 15, அதனால் வந்து யாருக்கும் ஆட் ஆகிருக்காது. அதாவது லீவுனால ஆட் ஆக மாட்டேங்குதுங்க. ஓகேவா? அதே மாதிரி சண்டே டைம்லேயும் ஆட் ஆகாதுன்னு தெரியல. இதில் வந்து டெலிகிராம் சேனல் இருக்குது. ஸோ மறக்காமல் டெலிகிராம் சேனலையும் ஜாயின் பண்ணுங்கள். அது எங்கே இருக்குது அப்படின்னா இப்போ இன்வைட் ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்லி இருக்குது பார்த்தீங்களா, இங்கே போங்க. இங்கே போனீங்கன்னா ஜாயின் டெலிகிராம் சொல்லி இருக்கும். இதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லா டீட்டெயிலும் இதில் போட்டிருப்பாங்க. அதே மாதிரி நம்மளோட ரெஃபர் லிங்க்கும் காப்பி பண்ணி நீங்கள் மற்றவங்களுக்கு சென்ட் பண்ணிக்கலாம். காப்பி கொடுத்தா காப்பி ஆகிடும். ஓகேவா? நீங்கள் வாட்ஸ்அப் போய் சென்ட் பண்ணிக்கலாம் மற்றவங்களுக்கும். ஃப்ரீயாகவே ஒன்று ஜாயின் பண்ணி 2 ரூபா ஏர்ன் பண்ண முடியும். அது இல்லாமல் டீம் கொடுத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ரெஃபருக்கும் 5 ரூபா கிடைக்கும். ஓகேவா? ஸோ இங்கே டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணுறேன். இதை பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனல் வந்துச்சு. ஜாயின் கேட்டால் ஜாயின் கொடுத்துக்கோங்க. சரியா? ஸோ இங்கே பாருங்க, ஃபுல்லாகவே வந்து டீட்டெயில்ஸ்லாம் போட்டிருப்பாங்க. டுடே விட்ராவல் பெய்டுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது வந்து மணி புக்கு. மணி புக்கு தானே நம்ம? ஓகே, மணி புக்கு தான் பார்க்க வந்தோம். அதாவது இங்கே பாருங்க, ஃபுல்லாகவே வந்து போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? எல்லாமே போட்டுருவாங்க. இங்கே ஃபுல்லாகவே போட்டுருவாங்க. நீங்கள் படித்து பார்த்துக்கலாம். ஸோ நேற்று 14ஆம் தேதிலாம் வந்து விட்ராவல் சென்ட் பண்ணியிருக்காங்க. இங்கே டேட்டு 14ஆம் தேதி யாரெல்லாம் விட்ரா பண்ணிக்கலாம்னு சொல்லி காட்டுது. அது இல்லாமல் கவர்மெண்ட் ஹாலிடேஸ் டைமில் லீவு அது போட்டாங்க குரூப்பில். சரிங்களா? இதை பார்த்து நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க. இதில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 968 பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. எல்லாமே ஜாயின் பண்ணவங்க எல்லாமே இந்த குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லாம் நிறைய இன்ஃபர்மேஷன் கம்பெனி சைட்லேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஸோ மிஸ் பண்ணாதீங்க. லிங்க் எல்லாமே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பேஜில் இருக்குது. கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். லாகின் லிங்க்கும் கொடுத்துருக்கேன். நேற்று போட்ட வீடியோ லிங்க் அட்டாச் பண்ணியிருக்கேன், பார்த்துருங்க. சரிங்களா? ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த மணி புக்கு நம்ம சென்னை கம்பெனி MCA certificate வாங்கின கம்பெனி ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.